ஜனாதிபதி தலைமையில் பட்ஜெட்டுக்கான பூர்வாங்க கலந்துரையாடல் என்பதாக தினகரன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. பாராளுமன்றத்தில் எதிர்வரும் பதினேழாம் தேதி சமர்ப்பிக்கப்படவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட் திட்டத்தை தயாரிப்பதற்கான இறுதிக்கட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அந்த செய்தி வெளியாகியிருக்கிறது. விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியினுடைய செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சருடைய செயலாளர் மஹிந்த சிறிவர்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டிருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சபையில் திங்கட்கிழமை சமர்ப்பிப்பு, ஜனாதிபதியின் உரையை தொடர்ந்து விவாதம் என்பதாக தினகரன் பத்திரிகையினுடைய முதற் பக்கத்தில் அந்த செய்தி பிரதானமான செய்தியாக வெளியாக இருப்பதையும் நாங்கள் காணலாம். அந்த விடயங்கள் குறித்தும் நாங்கள் தற்பொழுது பிரதானமாக அவதானத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து அதில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. அன்றைய தினம் பாராளுமன்றம் காலை ஒன்பது முப்பதுக்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் தலைமையில் கூட இருக்கிறது. காலை பத்து முப்பதுக்கு வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்ற இருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் முதலாவது வரவு செலவு திட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆரம்பமாகிறது. அதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான சட்டமூலம் தொடர்பான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அந்த விடயம் அதில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயங்கள் குறித்து அதிகமாக அண்மை காலமாக பேசப்பட்டு வருகிற நிலையில்தான் இந்த விடயம் குறித்து பத்திரிகைகளும் பல்வேறு விடயங்களை பிரசுரித்திருக்கின்றன.